Receipt of claim application of the investor of PACL Limited by Justice Retired R.M. Lodha Committee in the matter of PACL Limited. Step by step refund application process through the online portal. So வந்து மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட இந்த PACL லிமிடெடோட ஆன்லைன் ப்ராசஸ், அதாவது ரீஃபண்ட் வாங்குறதுக்கான ஆன்லைன் ப்ராசஸ் வந்து எப்படி பண்ணுங்கிறத வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி லோதா கமிட்டி வந்து இந்த PACL இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த இன்வெஸ்டருக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும்னு சொல்லிட்டு செபி கன்சிடர் பண்ணி இதுக்கான ஆர்டர் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது லாஸ்ட் இயர் வந்து PACL limited வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே வந்து ரீஃபண்ட் வந்து கிடச்சிருந்தது. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த அனைத்து நபர்களுக்குமே வந்து இந்த ரீஃபண்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செபி வந்து இப்போ வந்து ஆன்லைன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா www.sebi.sebi sorry www.sebipaclrefund.co.in அந்த வெப்சைட்டுக்கு போய் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து நம்மளே வந்து நம்மளோட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏப்ரல் 30, 2019 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அந்த 30ஆம் அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி PACL limited வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்களுக்கும் உங்களை அந்த தகவலை வந்து தெரியப்படுத்தி அவங்களும் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு உதவிகளை வந்து நீங்களும் செய்யுங்க. ஸோ மறக்காமல் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா www.sebipaclrefund.co.in அந்த வெப்சைட்டில் தான் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ வந்து இதை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. PACL certificate வந்து வேணும். அதுக்கு இல்லாமல் நம்ம வந்து ஒரு பணம் கட்டின ரிசிப்ட் எல்லாமே வேணும். பேன் கார்டு ப்ளஸ் வந்து ஃபோட்டோகிராஃப் வேணும். கேன்சல் செக் வேணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் வந்து இருந்ததுன்னா போதும். ஸோ வந்து அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த PACL லிமிடெடுக்கான ரீஃபண்ட் வாங்குறதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெப்சைட் உள்ளே போயிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி don't have account அப்படின்னு சொல்லி ஒன்று காட்டும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி வரும். கீழே அதில் பார்த்தீங்கன்னா லாகின் வரும். ஸோ வந்து நீங்கள் மேலே உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கிளிக் பண்ணி நம்மளோட டீட்டெயில், உங்களோட டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா PACLோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ வந்து PACL உங்களுக்கு ரிசிப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து காட்டும். ஸோ அந்த PACLோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் வந்து மேலே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரீ என்டர் PACL registration நம்பர்னு ஒன்று காட்டும். ஸோ வந்து மேலே என்ன டைப் பண்ணீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கேப்சா கோட் வந்து உங்களுக்கு காட்டும், டிஸ்பிளேல காட்டும். ஸோ அந்த கேப்சா கோட் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட மொபைல் நம்பர் வந்து நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட மொபைல் நம்பர் மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்டர் பண்ணியிருந்த மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அந்த மெசேஜ் என்னன்னு பார்த்து நீங்கள் வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். இந்த மெசேஜ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில நேரத்தில் வந்து சர்வர் இஷ்யூ டைமில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ வந்து டிலே ஆகலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்னிங் டைமில் இப்போ ரொம்பவே வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஸோ வந்து இது இரவு நேரங்களில் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. ஸோ வந்து நீங்கள் வந்து மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்கள் வந்து இது பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ண முடியும். இப்போ ஓடிபி வந்து நீங்கள் வந்து இதில் வந்து என்டர் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஸோ வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெரிஃபை கீழே கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்க அப்படின்னா enter password of your choice அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 8 கேரக்டர் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஒரு கேப்ஸு, ஒரு ஸ்மாலு இந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் போட்டிங்கன்னா பாஸ்வேர்டு ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து மறக்காமல் அது மாதிரி பண்ணிக்கோங்க. கீழே I agree கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னாக்கா ரெஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி சொல்லிட்டு வரும். ஸோ வந்து ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட PACL registration number வச்சுட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப கொடுத்தது தான். ஸோ வந்து மறக்காமல் அதே நம்பர் அதே பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள கேப்சர் கோடு வந்து நீங்கள் அதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சப்போஸ் வந்து இந்த கேப்சர் கோடு வரல அப்படின்னாக்கா பக்கத்தில் உள்ள ரெஃப்ரெஷ் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ள லாகின் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கேட்கும். அந்த 4 ஸ்டெப்லையும் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் பைன்னு பார்த்து செல்ஃப்னு இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட நேம் ஆஃப் PACL சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். அந்த PACL சர்டிஃபிகேட்டில் வந்து என்ன நேம் இருக்கோ அதே மாதிரி வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டில் வந்து என்ன பேர் இருக்கோ அதுவும் அதே மாதிரி பேன் கார்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி அடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் பேன் நம்பர்னு சொல்லி வருது. ஸோ வந்து பேன் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து அடிங்க, என்டர் பண்ணுங்கள். 1க்கு 2 முறை வந்து நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து என்டர் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத வந்து முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட PACL வந்து கரெக்டாக வந்து நம்மளோட கிளைமிங் வந்து கரெக்டாக வரும். ஸோ வந்து மறக்காமல் அந்த ரிசிப்ட் நம்பர், ரிசிப்டில் உள்ள சர்டிஃபிகேட் நம்பர் மற்றும் பேன் எண் வந்து கரெக்டாக இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் PACL எத்தனை ரிசிப்ட் கையில் இருக்கோ அது வந்து டோட்டல் நான் அந்த 10 இருக்குன்னா 10ன்னு கொடுக்கணும். ஒரு 4 இருந்தால் 4ன்னு கொடுங்க. 4ன்னு கொடுத்துட்டு கீழே உள்ள டோட்டல் அமௌண்ட் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டு இந்த ரவுண்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்களா அதுமாதிரி இதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. கால்குலேட் பண்ணிவிட்டு டோட்டல் கிளைம் அமௌண்ட் அதில் போய்ட்டு உங்களோட அமௌண்ட் என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா வெதர் லேண்ட் அலர்ட்டட் பை PACLனு கேட்குறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஏதேனும் இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்களா, PACL வந்து ஒதுக்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னாக்கா எஸ்ன்னு கொடுங்க, ஒதுக்கவில்லை அப்படின்னாக்கா நோன் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்படி ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னாக்கா அதோட அளவு வந்து கேட்குறாங்க, அதையும் வந்து என்டர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம உங்களோட பேங்க் டீட்டெயில் உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் வந்து நேமு எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து சேமாக அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஐஎஃப்எஸ் கோடு என்னவோ அதே மாதிரி ஐஎஃப்எஸ் கோடு வந்து நீங்கள் பேங்க்கோட ஐஎஃப்எஸ் கோடு வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இல்லைன்னா கூகுள் சர்ச்சில் போய்ட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி உங்களோட ஐஎஃப்எஸ் கோடு வந்து நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bank name, bank account number வந்து என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு பண்ணுறப்போ வந்து எல்லாமே வந்து இன்ட் மார்க் வந்துடும். ஸோ வந்து ரீஎன்டர் பண்ணுறப்ப தான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக வந்து காட்டும். ஸோ வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து ரீஎன்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் அக்கௌண்ட் சொல்லிட்டு ஒன்று காட்டும். ஸோ அது வந்து சேவிங்ஸாக கரண்ட் அக்கௌண்ட்டான்னு கேட்கும். ஸோ வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து சேவிங்ஸாக இருந்தால் சேவிங்ஸ் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஸ்டெப் 3க்கு வந்து மூவ் ஆகும். ஸ்டெப் 3ல பார்த்தீங்கன்னா முக்கியமானது தான் இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணுறது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட ஃபோட்டோகிராஃப் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா தான் வந்து இந்த ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி டைம் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் செகண்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேன் கார்டு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேன் கார்டு வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேன்சல் செக் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட கேன்சல் செக் எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு பேங்கர் வெரிஃபிகேஷன் லெட்டர் ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு டிபிஐ பார்த்தீங்க அப்படின்னாக்கா 200 டிபிஐ வைக்கணும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் கலர் மோட் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கலர் மோட்லேயே வந்து வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுதான் வந்து பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர். ஸோ வந்து இந்த பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் ஃபில் பண்ணி செக் புக் இல்லை அப்படின்னாக்கா இந்த பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் வச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்லோட் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வியூ கொடுத்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தோம்னாக்கா PACL certificate receipt and certificate and receipt டீட்டெயில்ஸ்னு சொல்லி காட்டும். ஸோ வந்து உங்களை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பகல் சர்டிஃபிகேட்னு காட்டும். ஸோ உங்கள்கிட்ட பகல் சர்டிஃபிகேட் மட்டும்தான், பிஎஸ்சிஎலோட சர்டிஃபிகேட் மட்டும் தான் இருக்குது அப்படின்னாக்கா சர்டிஃபிகேட் மட்டுமே நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா receipt number, receipt date, receipt amount வந்து காட்டும். ஸோ வந்து ரிசிப்ட் நம்பர் எத்தனை ரிசிப்ட் உங்கள்கிட்ட கையில் இருக்கோ அந்த அத்தனை ரிசிப்ட்டுமே நீங்கள் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மொதல் ரிசிப்ட் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிவிட்டு ரிசிப்ட் டேட் வந்து அதில் பார்த்துக்கோங்க. அந்த ரிசிப்ட்டில் வந்து என்ன என்டர் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. ரிசிப்ட் ஆஃப் அமௌண்ட்டில் அமௌண்ட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கிறதையும் நல்லா தெளிவாக பார்த்துட்டு சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் ஆகும். ஸோ இதுக்கு அடிஷ்னல் டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் பார்க்க வந்தீங்கன்னா ப்ளஸ் ஆட் நியூன்னு சொல்ல இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த ரிசிப்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து மறக்காமல் மேலே உள்ள ரிசிப்ட் நம்பர் மற்றும் அமௌண்ட் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா பேகல் ரிசிப்ட் வந்து கிளிக் பண்ணி ரிசிப்ட் நம்பர் அடிக்கிறீங்க. ரிசிப்ட் டேட்டை வந்து செலக்ட் பண்ணி அதில் என்ன பிரிண்ட் ஆயிருக்கோ அதை பார்த்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களோட ரிசிப்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆட் நியூ கொடுத்துட்டு PACL certificate இருந்ததுன்னா அதையும் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் எல்லாமே வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு 10 ரிசிப்ட் இருக்குனாலும் 10 ரிசிப்ட்டையும் அதே வந்து இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் 10 இருந்தனாலும் 10ஐயும் வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் சிங்கிளாக தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் டைம் ஆகும். ஸோ முதல்ல வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் சேவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே வந்து காட்டும். ஸோ அந்த கண்ணு மாதிரி இருக்கிறதுல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரீவியூ வந்து பார்க்க முடியும். ப்ரீவியூ அண்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதை நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு முறை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஐ டிக்ளேர்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஐ அக்ரின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதோட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி முடியும். ஸோ அதையும் பார்த்துருவோம். இப்போ மேலே உள்ள டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து ஃபைனல் சப்மிட் கொடுத்து பார்க்கலாம், என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபைனல் சப்மிட் நான் வந்து கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அக்னாலஜ்மெண்ட் நம்பர் சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்து காட்டுது. ஸோ அந்த மறக்காமல் அந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கிளைமிங் வந்து உங்களுக்கு கைக்கு வர வரைக்கும் உங்களோட ரிசிப்டை வந்து நீங்கள் வந்து இந்த அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்டை வந்து பத்திரமா நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த எஸ்எம்எஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசிப்டோட எஸ்எம்எஸும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து லாகின் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதோட ரிசிப்டோட நம்பர் வந்து காட்டும். ஸோ வந்து அதையும் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லாகின் பண்ணி பார்க்குறோம். பார்த்தோம் அப்படின்னாக்கா இதோட ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இதில் வந்து வந்துருது. ஸோ வந்து இந்த ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு கைக்கு வர வரைக்கும் இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த ஐடி பாஸ்வேர்டையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம CSC Tamil பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.